அமாவாசை விரதத்தில் இந்த நான்கு காய்கறிகளை அவசியமாக நம்ம சமையலில் சேர்க்கணுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. அந்த நான்கு காய்கறிகளை கண்டிப்பாக நம்ம சமையலில் சமைச்சோன்னா நினைத்தது நடக்கும், முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. விரதங்களில் பார்த்தோன்னா அமாவாசை விரதத்துக்கு ஒரு தனி மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அமாவாசை விரதத்திற்காக சமைக்கப்படும் உணவிலும் சில வரைமுறைகளை நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அதை கடைப்பிடித்து அந்த படையலை நம்ம தயார் செய்யணும் அப்படிங்கிறது தான் விதிமுறை. அமாவாசை அன்னைக்கு வாசல்ல கோலம் போடக்கூடாது, சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது, இப்படி பல விதிமுறைகள் இருப்பது போல சமையல்ல இந்த காய்கறிகளை சேர்த்து கொள்ளவே கூடாது. சில காய்கறிகளை கண்டிப்பாக, அதிலும் குறிப்பாக இந்த நான்கு காய்கறிகளை சேர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை காய்கறியில் வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, அது மட்டுமல்ல பலாக்காய்க்கு மட்டும் ஒரு தனி மகத்துவம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இதுக்கு பார்த்தோன்னா புராணங்களில் ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. அந்த காய்கறிகள் எதற்கு சமமானது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக சொல்லப்படும் அந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஏன் அந்த காய்கறிகளை கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். எத்தனையோ விரதங்கள் நம்ம கடைபிடித்தாலும் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதற்கு நாளாக சொல்லப்படும் இந்த அமாவாசை நாள் தான் நம்ம சொல்லுவோம். அமாவாசை நாளில் மறைந்து நம்ம முன்னோர்களுக்காக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து நம்ம படையலாக வைக்கிறோம். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்பது நம்மளுடைய சந்ததிகளை காக்கும் அப்படின்னும், வீட்டில் சுப காரிய தடைகள் இருந்ததுன்னா அது கண்டிப்பாக விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகளை அமாவாசை காய்கறிகள் அப்படின்னே சொல்லுவோம். இந்த நாளில் காய், கனி, கிழங்கு, கீரை சமைக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் அப்படின்னு தனி பட்டியலே இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அமாவாசை விரத சமையலும் சரி, தர்ப்பணம் கொடுக்கும் பொழுதும் சரி, அந்தணர்களுக்கு கொடுக்கும் பொருட்களிலும் சரி, வாழைக்காய் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த வாழைக்காயை பயன்படுத்துவதாக நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே போல் அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் சமைப்பது கண்டிப்பாக சமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கு ஒரு புராணத்திலையும் ஒரு கதை இருக்குது. ஒரு முறை பார்த்தோன்னா வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து அவங்க வீட்டில் சிதார்த்தம் செய்கிறோம், நீங்க எங்க வீட்டுக்கு வந்து உணவு அருந்த வேண்டும் அப்படின்னு அழைப்பு விடுத்தாராம். வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் இருவருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வசிஷ்டரோட இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரா. இதை கேட்ட வசிஷ்டர் திகைத்து போனாராம். ஆயிரத்தெட்டு காய்கறிகளா? அத்தனை வகை காய்கறிகளை நான் எப்படி தேடி பிடிப்பது, எப்படி சமைப்பது அப்படின்னு குழப்பம் அடைந்து வீட்டுக்கு போனாராம். ஆனா பக்கத்தில் இருந்த வசிஷ்டரோட மனைவியும் தீவிர பதிவிரதையுமான அருந்ததி விஸ்வாமித்திரரின் வார்த்தைகளை ஏற்றுக்கிட்டு நீங்க கூறியபடி ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைத்து நான் பரிமாறுகிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சுவாமி அப்படின்னு பணிவோடு பதிலளித்தாங்களாம் அருந்ததி. சிதார்த்தம் கொடுக்கும் நாளும் வந்ததாம். ரிஷிகள்ல பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரரும் உணவு சாப்பிட வந்தாராம். வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற துவங்கினாங்களாம் அருந்ததி. முதல்ல எட்டு வாழைக்காய்களை வைத்தாங்களாம். அதற்கு பிறகு பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் அப்படின்னு பரிமாறி முடிச்சிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் பரிமாறி ஆகிவிட்டது, உணவு அருந்துங்கள் சுவாமி அப்படின்னு பணிவோடு விஸ்வாமித்திரட வேண்டினாங்களாம் அருந்ததி தேவி. ஆனா இதை பார்த்த ஆத்திரமடைந்தாராம் விஸ்வாமித்திரர். என்ன இது, நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைத்து பரிமாற சொல்லி கேட்டா நீ நான்கு காய்களை மட்டும் பரிமாறிட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை பரிமாறியாகிவிட்டது அப்படின்னு சொல்றியே, என்னை அவமானப்படுத்துகிறாயா அப்படின்னு சொல்லி கோபமாக கேட்டாராம் விஸ்வாமித்திரர். அதற்கு அமைதியாக அருந்ததி பதிலளித்தாங்களாம். சுவாமி, நீங்கள் அறியாதது எதுவுமே கிடையாது, அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோபப்படலாமா அப்படின்னு பணிவோடு கேட்டாங்களாம் அருந்ததி. அவங்களே பதிலும் அதற்கு கொடுத்தாங்களாம். பாகற்காய் நூறு காய்களுக்கும், பிரண்டை முந்நூறு காய்களுக்கும், பலாக்காய் அறுநூறு காய்கறிக்கும் சமம் அப்படின்னும், இவை ஆயிரம் காய்கறிகள் ஆகிட்டுச்சு. இதோ எட்டு வாழைக்காய்களை வைத்திருக்கேன், மொத்தமாக பார்த்தா ஆயிரத்தெட்டு காய்கறிகள் ஆகிவிட்டது அப்படின்னு பணிவோடு சொன்னாங்களாம் அருந்ததி. இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியின் புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்து அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசிர்வதித்து விட்டு சென்றாராம் விஸ்வாமித்திரர். சாஸ்திரங்கள்லேயே சொல்லப்பட்டுள்ள இதன் காரணமாக தான் உயர்வான இந்த நான்கு காய்கறிகள் மட்டும் அமாவாசை நாளில் முக்கியமாக இடம்பெறுது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. நாமும் அமாவாசை விரதம் அன்னைக்கு சமையல் செய்யும் பொழுது இந்த நான்கு காய்கறிகளை மறக்காம சமையல் செய்து படையல்ல முன்னோர்களுக்காக வைத்து வழிபாடு செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் அமாவாசை விரத நாட்களில் சமைக்கவே கூடாத காய்கறிகள்னு சில லிஸ்ட் இருக்குது. இங்கிலீஷ் காய்கறிகள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த பீன்ஸ், கேரட், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி இந்த மாதிரி காய்கறிகளை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தவரை இந்த நான்கு காய்கறிகள், அதாவது பாகற்காய், பிரண்டை, பலாக்காய், வாழைக்காய் இந்த காய்களை கண்டிப்பாக உணவில் சேர்த்து கொள்ளு. அந்த சமையலுக்கான அத்தனை காய்கறிகளையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நிச்சயமாக நம்ம நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறி நம்ம வேண்டியது, நம்ம கேட்டது, நம்ம பிரார்த்தனையாக வைத்தது எல்லாம் நமக்கு நிறைவேறும் அப்படின்னும், முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னும், வாழையடி வாழையாக நம் குலம் தழைத்து ஓங்கும் அப்படின்னும், நம்ம சன்னதிகள் நாம் மட்டுமல்ல நம் சன்னதிகளும் செழித்து வாழ்வதற்கான வாய்ப்பை இந்த அமாவாசை விரதம், அமாவாசை வழிபாடு நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நூறு சதவீத உண்மை. இந்த அமாவாசை காய்கறிகளில் இந்த நான்கு காய்கறிகள் வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, பலாக்காய்க்கு ஒரு தனி மகத்துவம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மறக்காமல் அந்த நாட்களில் இந்த நான்கு காய்கறிகளை பயன்படுத்தி ஏதாவது ஒரு சமையல் செய்து படையலாக வைத்து காகத்துக்கு உணவு வைத்த பிறகு வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அந்த உணவை உண்டு முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.